Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டான வெங்காய தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்து வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. உங்களுக்கு சட்னி செய்ய டைம் இல்லாத டைமில் கூட நீங்கள் இந்த எடுத்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்குறங்காட்டி இது காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் நார்மல் மிளகாயாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கும்போது நம்மளுக்கு தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் முதல்ல மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதுலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த பதத்துக்கு வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.